அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய ஆனி அமாவாசையின் சோடசகலை நேரம். நம்ம சரியான நேரத்தில் சரியான முறைப்படி என்ன வேண்டுதல்கள் உங்களுக்கு வேணுமோ இந்த ஒரு குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நம்ம கேட்குறப்ப கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல அதிசயங்கள், நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஏன்னா இந்த சோடசக்கலை நேரமானது நம்முடைய முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள் இவங்க எல்லாமே பயன்படுத்தின ஒரு சூட்சமான நேரம். இந்த நேரம் இன்னைக்கு மாலையில எப்போ வந்திருக்குன்னு, இந்த நேரத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விளக்கம் தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இன்று ஆசாட அமாவாசை. அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களை நினைச்சு எவ்வளவு வழி பண்றோமோ, அது குலதெய்வத்தின் வழிபாடு என்னெல்லாம் பண்றோமோ அதே அளவுக்கு முக்கியம்தான் இந்த சோடசக்கலை நேரம். ஒருத்தருடைய வாழ்க்கையில விதிதான் இது அப்படின்னு எழுதி இருந்தாலும் கூட அந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி தான் இந்த சோடசக்கலை நேரம். கடவுள் நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் கொடுத்திருந்தாலுமே அதையும் தாண்டி நமக்கு வெளியே வருவதற்கான நிறைய வழிகள், இது மாதிரி நல்ல விஷயங்கள் கண்ணுல காமிச்சுக்கிட்டு தாங்க இருப்பா இருப்பாங்க. ஏன்னா நமக்கு நேரம் சரியாக இருக்கு, நமக்கு வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் நமக்கு இந்த பிரபஞ்சமானது இது மாதிரி பதிவுகள் நம் கண்ணுல வந்து காமிச்சுக்கிட்டே இருப்பாராம். ஏன்னா கரெக்டாக அந்த நேரத்தை பயன்படுத்தி நமக்கு என்ன வேணும், நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு, பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த மாதிரி நேரத்தில் கேட்டால் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையே மாறும். இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னா நமக்கு சரியாக அமாவாசை எப்போ முடியுதோ அந்த முடிவதில் இருந்து முன்னாடி ஒரு மணி நேரம், அதற்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு மணி நேரம். இன்னைக்கு இந்த அமாவாசை திதியானது எப்போ முடியுதுன்னா இன்று மாலை அஞ்சு மணிக்கு முடிவடைகிறது. அப்போ நமக்கு சோடசக்கலை நேரம் மாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கும். இந்த இரண்டு மணி நேரத்துல வெறும் ஐந்து நொடிகள் மட்டும்தான் சோடசக்கலை நேரம். இதுல எந்த ஐந்து நொடிகள் அப்படின்னு சொல்லி ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு வந்து சொன்னதா சரித்திரமே கிடையாதுங்க. ஏன்னா மக்கள் வந்து தவறான வழிக்கு ஏதாவது பயன்படுத்திடுவாங்க அப்படின்னு இந்த ரெண்டு மணி நேரத்தை மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த இரண்டு மணி நேரத்தை யார் ஒருத்தவங்க சரியா பயன்படுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ, வாழ்க்கையில பிரச்சனைகள் தீரணும், பணம் வேணும், இல்லாட்டி வேற ஏதாவது நல்ல வேலை, சொந்த வீடு, இப்படி நிறைய விஷயங்கள் நம் குடும்பத்திற்கு தேவைப்படும் பாருங்க. அப்படி எந்த விஷயம் உங்களுக்கு வேணுமோ எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்காமல் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம உறுதியாக நின்று அந்த ஒரு விஷயத்தை இந்த இரண்டு மணி நேரத்துல நம்ம இந்த சோடசக்கலை நேரத்துல கேட்கிறப்ப நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு நேரமாக கூட இந்த ஒரு நேரம் அமையும். ஏன்னா இந்த நேரமானது நமக்கு திருமூர்த்தியோட கட்டுப்பாட்டில் இருக்கும். அதாவது பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த மூன்று தெய்வங்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப நமக்கு அந்த நேரத்தில் எந்த விஷயத்தை பற்றி வேண்டினாலுமே அது அப்படியே நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இது மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, இது எல்லா வித உயிரினங்களுக்கும் பொருந்தும். ஒரு நாயா இருக்கட்டும், செடி கொடிகளாக இருக்கட்டும், இதோட இந்த பூமியில இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரினமும் ஒரு ஐந்து நொடிகள் திருமூர்த்தியோட கட்டுப்பாட்டுல இருக்குதாக நமக்கு புராணங்கள் சொல்லுதுங்க. அதனால அந்த நேரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், அப்படி எந்த ஒரு விஷயங்களை நம்ம மனசுக்குள்ள அப்படி ஐந்து நொடிகள் நினைக்கிறோமோ அது அப்படியே நடந்துவிடும். அதனால தான் இந்த ஒரு இரண்டு மணி நேரத்துல நீங்க தொடர்ந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நினைச்சு மனசுக்குள்ள வேண்டிக்கலாம். இப்ப வீட்டுல இருக்கோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக பூஜை ரூம்ல ஒரு தீபம் ஏத்திட்டு, இல்ல மனசு நல்லா ஒரு நிலைப்படுத்தி தியானம் மாதிரி உக்காந்துக்கிட்டு அப்படி நீங்க கேட்கலாம். இப்ப வேலைக்கெல்லாம் போறோம் அப்படிங்கிறவங்க மனசுக்குள்ள உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நேர்மறையாக நினைத்து எதிர்மறையா எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. முழுக்க முழுக்க இது கண்டிப்பா நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க திரும்ப திரும்ப மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு திருமூர்த்தி கிட்ட கேட்டு பாருங்க. கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையே மாறும். பல அதிசயங்கள் நிச்சயமாக நடக்குமுங்க. அப்படி இது மாதிரியான நேரத்துல மந்திரங்கள் சொல்றது, ஸ்லோகங்கள் அப்படின்னு எது சொன்னாலுமே அதுக்கு ரொம்ப வலிமை, ஆற்றல் அதிகமாக இருக்குமுங்க. இந்த நேரத்துல நாம சொல்லக்கூடிய அந்த மா மந்திரங்களுக்கு அவ்வளவு ஒரு சக்தி கொண்டதாக ஐதீகம் இருக்குங்க. அப்போ நம்ம எடுக்கிற ஒரு விஷயத்துல எல்லா இடத்துலையுமே வெற்றி காணணும், எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரம் ஓம் வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி. ஓம் வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி. அதாவது நமக்கு எல்லா சகல விஷயங்கள், நம்ம எடுக்கக்கூடிய சகல காரியங்கள் எல்லாமே நமக்கு வெற்றி ஆகணும், நமக்கு வசியம் படணும், நமக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிற அற்புதமான மந்திரம் தாங்க. இந்த ஒரு மந்திரத்தை நீங்க எவ்வளவு முறை வேண்டுமானாலும் நீங்க மனசுக்குள்ள இந்த நேரத்துல உங்க வேண்டுதல்களை மனசுல வச்சுட்டு அப்படியே சொல்லிக்கிட்டே கூட இருக்கலாம். ஏன்னா சொல்லுகின்ற இந்த மந்திரத்திற்கு அதிக சக்தி இருக்குங்க. இது பல சித்தர்கள் நமக்கு உருவாக்கி கொடுத்த உருக்கமான மந்திரம். அதனால இந்த ஒரு நேரத்துல கண்டிப்பா பண விஷயமா இருக்கட்டும், வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கட்டும், நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கு, இல்லை பசங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு, வேற ஏதாவது எடுக்கிற புதிய முயற்சிகள் அதில் நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு, அப்படி எது வேணாலும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற நல்ல விஷயத்திற்கு மட்டும் இந்த ஒரு நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே கண்டிப்பாக இறைவனுடைய அருளால் வெற்றி உண்டாகும். நிறைய பேர் ஒரு முறை இரண்டு முறை இந்த மாதிரி கோரிக்கை வச்சுட்டு உடனுக்குடனே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. சிலருக்கு சில நாட்கள் சில மாதங்கள் ஆகும். ஏன்னா அவங்க அவங்க கர்ம வினைகளின்படி கொஞ்சம் டிலே ஆகலாம். அதுக்காக மனம் தளராமல் இது மாதிரி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரே கோரிக்கைகளை மட்டும் மாதம் மாதம் இப்படி கேட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல முன்னேற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்து விடுங்க. அப்படியே நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.